இந்த நாளிலே காலை வேளையிலே தேவ ஆலோசனைக்கு ஆதார வசனமாக எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நேற்றைய தினத்தில் இந்த மேய்ப்பனை குறித்து பேசி கொண்டிருக்கும் பொழுதே ஆண்டவர் எனக்கு இந்த தேவன் மேய்ப்பனாய் இருக்கும் பொழுது எப்படி இருக்கும் என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை சொன்னார். அதிலும் குறிப்பாக ஆண்டவர் இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தி இதிலிருந்து சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக தேவனுடைய அன்பை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஆண்டவர் தன்னுடைய தான் ரத்தம் சிந்தி சம்பாதித்த ஆத்துமாக்களை, தான் ஊதி ஜீவ சுவாசமான அந்த ஜீவ ஆத்துமாக்களை அவர் கொண்டு போய் ஒரு மெய்ப்பன் கையில் ஒப்படைக்கிறார். நாம் எல்லோருமே அப்படித்தான் ஒரு இடத்துல ஒப்படைக்கப்பட்டோம். இயேசுவே நமக்கு நல்ல மெய்ப்பனாக இருந்தார். அதற்கு பிறகு அவர் போகும் பொழுது சபை பரிசுத்த ஆவியினுடைய கண்ட்ரோலில் ஐந்து வகையான ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஐந்து வகையான ஊழியங்களை பிரித்து அதற்கு நடுவில் சபையை ஆண்டவர் பத்திரமாய் கொடுத்து விட்டு போனார். அதில் மிக முக்கியமானது அஸ்திவாரம் என்பது அப்போஸ்தலருடைய உபதேசம். அதில் மிக முக்கியமானது மெய்ப்பன் உடைய ஊழியம். அதில் ஆண்டவர் மெய்ப்பன் கையில் இந்த ஆடுகளை கொடுத்து விட்டு போனார். அப்போ இந்த ஆடுகளை மேய்க்கிற பொறுப்பை கொடுத்து விட்டு இந்த மெய்ப்பன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும் அப்படின்னு நிறைய சுபாவங்கள் இருக்கு. நாம் இதை ஊழியக்காரர்களுக்கான காரியமாய் பார்க்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் தேவ திட்டத்தோடு கூட சில காரியங்களை பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தாவீது தன்னுடைய நேசத்தை தன் ஆடின் மேலே எப்படி காட்டினான் என்று பார்த்தோம். ஆனால் மேய்ப்பன் கையில் அந்த பொறுப்பை கொடுத்த ஆண்டவர் சொல்றார், இப்போ என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன், நான் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறேன், நான் திருப்பி என் கையில கொடுத்துருங்கன்றார். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த இஸ்ரவேலுடைய மெய்ப்பரை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்றார், மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மெய்ப்பருக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரை அப்படின்னு சொல்றார். இஸ்ரவேல் மெய்ப்பர்கள், அதாவது இஸ்ரவேலுடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு மெய்ப்பர் என்று சொல்லக்கூடிய ஊழியர்கள் கரத்தில் கர்த்தர் ஒப்படைக்கிறார். அவர் அன்னைக்கு இஸ்ரவேல் ஊழியங்களில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசாரியர்கள் இருந்தார்கள், அதற்கு பிறகு நியாயாதிபதிகள், அதற்கு பிறகு ராஜாக்கள், அதற்கு பிறகு தீர்க்கதரிசிகள். இப்படி ஆண்டவர் நிறைய ஊழியர்களை உருவாக்கினார். உருவாக்கி அவர்கள் கையில இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கிற பொறுப்பை கொடுத்தார். இந்த மெய்ப்பர்கள், இப்ப நம்ம சபையில மெய்ப்பர் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு ஊழியக்காரரை, பாஸ்டரை குறிக்கிறது இல்லையா? ஆனா இஸ்ரவேல்ல மெய்ப்பர் என்று எப்படி குறிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உலக பிரகாரமான மெய்ப்பர்கள் இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்கள பாதுகாக்கிற பொறுப்பு யார் கையில் இருக்குதோ அவங்கள தான் மெய்ப்பர். ஒரு காலத்தில் ஆசாரியர்கள் கையில் அந்த பொறுப்பு இருந்தது. அதற்கு பிறகு நியாயாதிபதிகள் கையிலே வந்தது, அதற்கு பிறகு ராஜாக்கள் கையில், அதற்கு பிறகு தீர்க்கதரிசிகள் கையில் இப்படி வந்தது. ஸோ அவர்கள் தான் அன்னைக்கு மெய்ப்பர்கள். இல்லை அவர் தீர்க்கதரிசி, அவர் எப்படி மெய்ப்பர்னு சொல்லுவீங்க? இல்லை, ஊழியர்கள் மெய்ப்பர்கள், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இன்னைக்கு ஐந்து வகையான ஊழியம் சேர்ந்தது தான் ஒரு மேய்ப்பனுடைய ஊழியம் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு ஆஃபீஸ். அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஆடுகளுக்காக பரிதவிக்கணும். எல்லாருமே ஒரு எவாஞ்சலிஸ்ட்டு ஒரு ஆத்ம பாரத்தோடு கூட போய் தான் அவர் என்ன செய்யணும், பிரசங்கம் பண்ணணும். அவர் ஒரு கமர்ஷியலாக அல்லது தன்னுடைய நாம வெளிப்படணும், அல்லது தன்னுடைய ஊழியம் வெளிப்படணும், அல்லது தான் வந்து தன்னுடைய தங்கிட்ட இருக்கிற வரம் பெருசாக காண்பிக்கப்படணும்னு அவர் ஊழியம் பண்ணாருன்னா அவர் ஊழியக்காரனாக இருப்பதற்கான எந்த விதமான அருகதையும் இல்லை அவருக்கு. காரணம், சோல் பின் வின்னிங் தான் இம்பார்ட்டன்ட், ஆத்ம பாரம். ரெண்டாவது மேய்ப்பருக்குள்ளே வருகிறோம். ஒரு மேய்ப்பர் என்பவர் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம பார்த்தோம் தாவீதை பற்றி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேய்ப்பருக்குரிய சுபாவம் என்ன அப்படின்னு இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார். எசேக்கியேல் முப்பத்தி நாலுல சொல்றாரு, ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும் அப்படிங்கிறார். மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்கணும் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, நான் உங்ககிட்ட ஒரு ஆட்டை கொடுத்தா அதை நீ தான் மேய்க்கணும். அதை நீ யார் வசமோ விட்டு விட்டு நீ வெளியே போயிடக்கூடாது. இப்போ எடுத்துக்கொள்ளுங்க, ஆபிரகாம் பெரிய செல்வ சீமானா இருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார். அந்த மேய்ப்பர் வசம் தான் அதை கொடுத்திருந்தார். லோத்து செல்வ சீமானா இருக்கிறார். லோத்து மேய்ப்பர் வசம் ஆடுகளை கொடுத்திருந்தார். ஆபிரகாம் மேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, லோத்து மேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, மேய்ப்பர்கள் மேய்க்கணும். அதே மாதிரி நமக்கு எஜமான் கர்த்தர், ஆபிரகாம் மாதிரி லோத்து மாதிரி எஜமான் கர்த்தர். அவர் ஊழியர்கள் கையிலே ஆடுகளை கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த ஊழியர்கள் என்ன செய்யணும்? அவங்க தான் மேய்க்கணும். இப்ப ஆபிரகாமுடைய மேய்ப்பர் என்ன பண்ணக்கூடாது, தனக்கு கீழே ரெண்டு அசிஸ்டண்ட்டை நியமிச்சுட்டு நீங்க மேய்ச்சிக்குங்க, எங்கிட்ட ரிப்போர்ட் கொடுங்க, நான் வந்து ஆபிரகாமுக்கு ரிப்போர்ட் கொடுத்துக்கிறேன்னு சொன்னா, இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, மேய்ப்பர் அல்லவோ மந்தையை மேய்க்கணும். ஆபிரகாம் எஜமான், அவன் மேய்ப்பரை நியமித்தான். மேய்ப்பன் ரெண்டு அசிஸ்டண்ட்டை நியமிச்சுட்டு அவங்களுக்கு அவன் எஜமான் ஆயிட்டு நீங்க தான் மேய்ப்பரு, நான் எஜமான்னு சொன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், மேய்ப்பர் அல்லவோ மந்தையை மேய்க்கணும். அதை கொண்டு போய் யார் வசமோ விட்டுட்டு நீங்க மேய்ச்சா எப்படி? பல நேரங்களில் கொரோனாவுக்கு முன்னாடி பல நேரங்களில் நான் சொல்லும் போது ஒரு சில ஊழியர்களுக்கெல்லாம் மிகுந்த கசப்பு என் மேலே. என்ன கசப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அதை பெருமையாய் கூட சொல்வார்கள். சபையை விட்டுட்டு ஆறு மாசம் வெளியே இருப்பார்கள், ஆறு மாசம் வெளியே இருப்பார்கள், மூணு மாசம் வெளியே இருப்பார்கள். அந்த மேய்ப்பதற்கு வேற யாரையாவது நியமித்திருப்பார்கள். அது யார் வேணாலும் இருக்கலாம், தன்னுடைய அசிஸ்டன்ஸாக இருக்கலாம், அதுக்கு வேற சில மேய்ப்பர்களாக இருக்கலாம். சிலரெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு போவாங்க, இந்த வாரம் நீங்கள் வாங்க, இந்த வாரம் நீங்கள் வாங்கன்னு அரேஞ்ச் பண்ணிட்டு போவாங்க. அப்படி போகும்போது இந்த ஆடுகள் என்ன ஆகும்? இதை யாரோ ஒருத்தர் மேய்க்கிறாங்க. இப்போ அது மேய்க்கிறவருடைய திறமை, அவர் யார் வேணாலும் மேய்க்கலாம். நான் நல்ல ஊழியர்கள் தான் நியமிச்சுட்டு போனேன், what ever it is, யார் வேணாலும் மேய்க்கட்டும். ஆனால் வசனம் சொல்லுது, மேய்ப்பனல்லவோ மந்தையை மேய்க்கணும். நான் உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா நீ தானே மேய்க்கணும். ஏன் பல நேரங்களிலே இது தவறுதலாய் முடிந்து விட்டது. நான் நம்பி சபையை விட்டுட்டு போனேன், அவர் சபையை பிரிச்சுட்டு போயிட்டாரு. ஏன் போனாரு, ஏன் போனீங்க?
நான் இதை நான் ரெண்டாவதாக தான் சொல்கிறேன். முதலாவது சொல்கிறேன், நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் ஆடுகளுக்கு அவைலபிளாக இருக்கணும். எந்த ஊழியத்திலையும் இல்லாத ஒரு மேன்மை இந்த மேய்ப்பன் ஊழியத்தில் இருக்கு. விசுவாசிக்கு தேவைப்படும் போது அவர் அவைலபிளாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு எவாஞ்சலிஸ்ட் அவைலபிளாக இருக்கிறாரு, twenty four hours phone call எங்களுக்கு. அவர் ஏன் அதை செய்கிறாரு? முதல்ல அவர் அதை செய்யறதுக்கு அவருக்கு என்ன பொறுப்பு இருக்கு? அவர் செய்யக்கூடாது. ஏன் இந்த மாதிரி ஆட்கள் எழும்புனாங்க? நம்ம என்ன சொல்றோம்? ஒரு உடம்பு சரியில்லை, நைட்டு பத்து மணிக்கு உடம்பு சரியில்லை, பதினோரு மணிக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஜெப உதவி தேவைப்படுது. உடனடியாக விசுவாசி யாருக்கு ஃபோன் பண்ணோம்? தன் மந்தையின் மேய்ப்பனுக்கு தான் ஃபோன் பண்ணோம். அது உடனடியாக ஏதோ ஒரு டவருக்கு ஃபோன் பண்ணுது அப்படின்னா there is a mistake. இப்போ நம்ம என்ன சொல்றோம்? ஏன் டவருக்கு ஃபோன் பண்றாங்க? நம்ம சபை இருக்கும்போது அவைலபிள் இருந்தால், அவைலபிள் இருக்கும்போது பண்றது தப்பு. அவைலபிள் இல்லைன்னா, ஒரு ஊழியரை அறிவேன், அவர் ஒரு வெளிநாட்டுக்கு போனார். அவருக்கு ஏறி போய் அங்கே இறங்குறாரு, இங்கே ஒரு விசுவாசி இறந்து விட்டது. விசுவாசியோட குடும்பம் அத்தனை பேரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மெய்ப்பன் வந்து அந்த அடக்காராதனையை நடத்தணும். அது என்னங்க பெரிய இது மாதிரி அவர் தான் நடத்தணும், யார் நடத்தினா அதான் செத்து போயிட்டாரு, அது நீங்கள் வேணா சொல்லிக்கலாம். ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த குடும்பத்தாருடைய எதிர்பார்ப்பு என்ன? எங்க எனக்கு கம்யூனியன் கொடுத்த, எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்த என்னுடைய மெய்ப்பன் வந்து அடக்காராதனையை நடத்தணும் அப்படின்னு அவங்களோட எதிர்பார்ப்பு. அந்த அவைலபிலிட்டி உங்ககிட்ட இல்லை அப்படின்னும் போது நான் சொல்லுவேன், உங்க மேல இருக்கிற பாசம் அவர்களுக்கு குறையும். அந்த நேரத்தில் ஒரு ஊழியன் ஓடி வரான் பாருங்க, யாரோ ஒருத்தன் சம்பந்தம் இல்லாம வந்து ஆறுதல் படுத்துறான் பாருங்க, அவன் மேல அவர்கள் திரும்புவதற்கு வெகு எளிது. பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், அதான் நடந்திருக்குது. உடம்பு சரியில்லாத நேரத்தில் நான் சில ஊழியர்களை பார்த்திருக்கேன், மேய்ப்பர்களை. விசுவாசி ஃபோன் பண்ணோம், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி, ஹாஸ்பிட்டல் போகிறேன், எனக்காக ஜோம் பண்ணிங்க பாஸ்டர். எங்கே போகிறீங்க? இந்த ஹாஸ்பிட்டல் போகிறேன். சரி ஜோம் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு இவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊழியர் அங்கே நிற்பார். நான் எத்தனையோ மேய்ப்பர்களை கேட்டிருக்கிறேன் அப்படி. அங்கே நிற்பார், அங்கே அங்கே நின்றுட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த டாக்டர்கிட்ட இவங்க போய் பேசுவாங்க. ஏன்? என் ஆவிக்குரிய பிள்ளை. அந்த ஆவிக்குரிய விசுவாசியும் எப்படி பேசும் தெரியுமா? எங்க அப்பான்னு பேசும். நிறைய போதகர்களை நீங்க பார்த்துருக்கீங்களா? விசுவாசி அப்பான்னு கூப்பிடும். அவர் கூப்பிட சொல்ல மாட்டாரு, ஆனா அதுவே அப்பான்னு கூப்பிடும். காரணம், அவர் இவங்க மேல காட்டுற அன்பு. நான் ஒரு பெங்களூர்ல ஒரு சபைக்கு போயிருந்தேன். அந்த சபையினுடைய போதகர் அங்க உட்கார்ந்திருக்கிற விசுவாசிகளை உரிமையோட திட்டுறாரு, பயங்கரமா திட்டுறாரு. நான் புதிதாக அன்னைக்கு பெங்களூர் போனதுனால ஒரு வேலையை அங்கே போயிருந்த போது அவர் திட்டுகிறத பார்த்தபோது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம். இன்னொரு பக்கம் இப்படிலாம் திட்டினா யார் நிற்பாங்க, ஏன் இந்த ஜனங்க உட்காந்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்குது? அவர் பேசுகிற ஸ்லாங்குக்கும் அவர் பேசுகிற வேகத்துக்கும் எனக்கே கொஞ்சம் தப்பாக தோணுது, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ என்னை அழைத்து கொண்டு போன அந்த குடும்பத்தாரத்தில் கேட்டேன், இந்த இவர் இந்த ஊழியர் இப்படி திட்டுறாரு, எல்லாம் அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு. அந்த குடும்பத்தார் என்கிட்ட சொன்ன விஷயம் ஆச்சரியமா இருந்தது. இல்லை பிரதர், அவர் எங்கள் மேல் உள்ள அன்புல திட்டுறாருங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியுமா? இதே ஊழியர் தான் சில நேரங்களில் வீட்டில் கணவன் வந்து வெளியில ஊருக்கு போறாருன்னு சொல்லிட்டு போவார் போதகர்கிட்ட. இந்த மாதிரி வெளியூர் போகிறேன், மனைவி பிள்ளைகள் தனியாக இருக்காங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணிங்கன்னு சொன்னால் சபையிலிருந்து ரெண்டு சகோதரிகளை அனுப்பி அந்த ரெண்டு நாளோ மூணு நாளோ அவர் வர்ற வரைக்கும் பார்த்துக்க சொல்லுவாராம். அது மட்டும் இல்லாமல் தேவைகள் இருந்தால் அவர் ஃபோன் பண்ணி விசாரித்து தேவைகள் இருந்தால் சபை மூலமாக உதவி செய்வாராம். இதுதான் தகப்பனுடைய இருதயம். அந்த தகப்பன் திட்டும் போது அவர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க? ஒரு மேய்ப்பன் ஆட்டை திட்டுவதாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை திட்டுவதாக அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அந்த பாண்ட் உருவாகணும்னா you must be available for all the time. That's very important. மேய்ப்பன் அல்லவோ மந்தையை மேய்க்க வேண்டும். எனக்கு ரெண்டாவது இந்த அதிகாரத்தை படித்த போது ரொம்ப ஆச்சரியப்பட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்தாவது வசனத்துல சொல்றாரு, என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாய் இராதபடி அவைகளை அவர்கள் வாய்க்கு தப்ப பண்ணுவேன் என்று சொல்லு. மேய்ப்பனுடைய வாய்க்கு ஆடுகள் என்னவா மாறக்கூடாதான்? ஆகாரமாய் மாறக்கூடாதுன்னு சொல்றார் ஆண்டவர். நம்ம தாவீது விஷயத்துல என்ன பார்த்தோம்னா, சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் அது ஆகாரமாகாதபடிக்கு மேய்ப்பன் காப்பாத்தினான். இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேய்ப்பன் வாய்க்கு அது ஆகாரமாயிராதபடி கர்த்தர் மேய்ப்பங்கிட்ட இருந்து காப்பாத்துறார் ஆட்டை. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல பார்க்கக்கூடியதான ஒரு மிக முக்கியமான விஷயம், வாயின் வார்த்தைகளால் விசுவாசிகளை கொலை செய்கிறவர்கள். அதாவது நம்ம கண்டிக்கணும். அந்த கண்டிப்பு எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனை காப்பாற்றுவதா இருக்க வேண்டும். ஒரு ரவுடியின் கையிலையும் கத்தி இருக்கு, ஒரு மருத்துவர் கையிலையும் ஒரு கத்தி இருக்கு. அந்த ரவுடியின் கத்தி அவனை கொல்லுவதற்காக அவனை வெட்டுகிறான். ஆனால் ஒரு மருத்துவர் அவனை காப்பாற்றுவதற்கென்று அவனை வெட்டுகிறார். அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஏதோ ஒரு இதை ரிமூவ் பண்ணணும், ஆப்ரேட் பண்றாங்க. அப்ப ஆப்ரேட் பண்ண அவரும் தான் வெட்டுறாரு அவனை. அவரும் சதை பிளக்குது, அதுலயும் ரத்தம் வருது. ரவுடி வெட்டும் போதும் சதை பிளக்குது. ஆனா இவனுடைய நோக்கம் அவன் சாகுவது, இவருடைய நோக்கம் அவன் பிழைப்பது. இன்னைக்கு மேலிருந்து மேடையிலிருந்து பேசும்போது நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவனை கொல்றதுக்காக பேசுறோமா, அவனை காப்பாற்றுவதற்கு என்று பேசுறோமா? ஆண்டவர் சொல்றார், அவர்கள் வாயிலிருந்து நான் காப்பாற்றுகிறேன் ஆகாரமாகாதபடிக்கு. மென்னு கட்டிச்சு துப்பிடுறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. புல்பிட்டை தங்களுடைய சுய வெறுப்பு வெறுப்புக்கு பயன்படுத்துகிற ஒரு இடம். புல்பிட்டில இருந்து உங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் புல்பிட்டை மாம்சத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். இது ஆவியானவர் பேசக்கூடிய ஒரு இடம்.
நீங்கள் பேசினால் ஒரு விசுவாசியை நீங்கள் கொன்று விடுவீர்கள். ஆவியானவர் பேசினால் விசுவாசியை காப்பாற்றி விடுவார். குறைகள் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. குறைகளோட தான் அங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஏன் அந்த விசுவாசி உங்களுக்கு எதிராக கூட செயல்பட்டுருக்கலாம். யோசித்து பாருங்க. யூதாஸ் வந்து காட்டி கொடுக்கறதுக்கு உட்காந்துருக்கிறான், வெள்ளி காசை வாங்கிட்டு. அன்னைக்கு நைட்டு பிளான் எக்ஸிக்யூட் பண்ண போறான் அவன். அவன் யாரு? துரோகி, கேட்டின் மகன், பிசாசு, அப்படிதான் bible சொல்லுது அவனை. அவன் கூட உட்காந்து பந்தியில உட்காந்துருக்கிற இயேசு அவனை ஹர்ட் பண்ணாம அவனை அப்படியே வெளியே அனுப்புறார் பாருங்க. அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கிறார் பாருங்க. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். இப்ப யோசிச்சு பாருங்க, இயேசு மட்டும் பேதுருக்கிட்ட கஞ்சாட காட்டி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இவன் தான் காட்டி கொடுக்குறான் பேதுருன்னா, பிடிக்க வந்தவன் காதை வெட்டினவன் யூதாசுடைய கழுத்தையே வெட்டியிருப்பான். ஏன்? அவனுக்கு இவர் மேல பாசம் இருக்கு. ஆனா இயேசுவுக்கு யூதாசை காட்டி கொடுக்குற எண்ணம் இல்லை அந்த இடத்துல. யூதாசை காப்பாத்துற எண்ணம் தான் இருக்கு. அவரும் ட்ரை பண்றாரு. கடைசியா முடியாத பட்சத்தில் கூட அவனை அவர் ஹர்ட் பண்ண விரும்பவே இல்லை பாருங்க. அவனை காயப்படுத்த விரும்பல, அவனை கொல்ல விரும்பல. நீ போப்பா, நீ செய்வதை துரிதமாய் செய், போன்னு அனுப்பி விட்டுறாரு பாருங்க. இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் அந்த மனோநிலையில இருக்கிறோம்? நமக்கு கன்ஃபார்மா தெரியாது, விசுவாசி நமக்கு விரோதமா பேசுச்சா இல்லையான்னு தெரியாது. யாரோ ஒருத்தர் வந்து சொல்லி இருப்பாங்க உங்களை பத்தி இப்படி பேசுனாங்கன்னு. அடுத்து சண்டே மார்னிங் புல்பிட்டை எடுத்தோம்னா அதுதான் டாபிக். எங்க இருந்து மெசேஜா இருந்தாலும் அந்த டாபிக் உள்ள நம்ம நுழைஞ்சிருவோம் பாருங்களேன். அது பயங்கரமான திறமை. அந்த அந்த மெசேஜுக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா நம்ம நூல் கோத்து உள்ள கொண்டாந்து அந்த விசுவாசியை ஒரு வழி பண்ணிடுவோம் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் ஆகாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய ஆடுகள் ஆகாரமாய் கொண்டிருக்கிறது, நிறைய ஆடுகள் பலியாய் கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கர்த்தரே ஆடுகளை மேய்த்து இருக்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்ற பதினஞ்சாவது வசனம், என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன். இந்த லாக்டவுன் பீரியட்ல உங்கள் ஆடுகளை மேய்ச்சது யாரு? பலர் இடத்துல யூடியூபே இல்லை, பலர் இடத்துல கனெக்ஷனே இல்லை. ஒரு சிலர்லாம் சில சில வாரங்கள் விசுவாசிக்கும் அவங்களுக்கும் கான்டாக்டே இல்லை. இவங்க வந்து அவங்ககிட்ட மெசேஜ் கொடுக்க முடியலை. சில கிராமங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், ஊழியர்கள் என்கிட்ட சொன்னாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி யூடியூப்ல வந்து மெசேஜ் கொடுக்கறது, ஃபேஸ்புக்கில் கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லை, அதனால நாங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் சும்மா பேசி பேசி அனுப்பி விட்றோம், என்ன பண்ண போறோம்னு தெரியல. அப்போ இந்த காலங்களில் இந்த அந்த ஆடுகளை பத்திரமாய் பாதுகாத்தது யாரு? கர்த்தர் ஏன் அந்த சூழ்நிலைக்கு அனுமதி கொடுத்தாரு? நீங்க பிரசங்கம் பண்ண கூடாதபடிக்கு ஏன் தடையை உண்டு பண்ணினாரு? ஏன் உங்களுக்கும் உங்க ஆடுகளுக்கு நடுவில் ஒரு கேப் உண்டு பண்ணாரு? கொஞ்சம் யோசிங்க. இது வந்து கொரோனான்ட்டு வெறும் வெறும் உலக பிரகாரமா மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் விஷயத்தை கொஞ்சம் பாருங்க. ஆனா அநேக ஊழியர்களுக்கு கர்த்தர் அந்த சூழ்நிலையிலும் ஆடுகளை சந்திக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தார். காரணம், அவர்கள் அந்த சூழ்நிலைகளுக்கு முன்பாகவே ஆடுகளை ஒழுங்காய் மேய்த்தபடியினாலே.
அவர்கள் அந்த ஆடுகள் மேல பாரத்தோடு கூட இருந்தபடியினாலே, அந்த ஆடுகளை அவர்கள் நேசித்தபடியினால லாக்டவுனிலும் சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்து அந்த ஆகாரத்தை அந்த மேய்ப்பர்கள் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒருவேளை அவங்க பசுமையான புல்ல போட்டாங்களான்னு தெரியாது, கிடைக்கிற புல்ல அவங்களுக்கு போட்டு அதை காப்பாற்றணும்னு விரும்பினாங்க. எத்தனையோ மேய்ப்பர்கள் கொரோனாவுக்கு நடுவிலேயும் தங்கள் ஆத்துமாக்களுக்கு அவர்கள் போய் ஆகாரங்களை கொடுத்தார்கள். ஆனா அநேகரோடு கர்த்தர் ஆடுகளை பிரிச்சு வச்சாரு. நீ பேசாதன்று ஆண்டவர் தடுத்து வச்சாரு. அநேக விசுவாசி கிட்ட மேய்ப்பனுக்கும் விசுவாசிகளுக்கும் பிரிவினை உண்டாக்கினார். ஏன் உண்டாக்கினார்? அவர் சொல்றாரு, நானே மேய்ச்சிக்கிறேன் ஆட்டை. ஏன் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க மூணாம் வசனத்துல, நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கி கொள்கிறீர்கள், கொழுந்ததை அடிக்கிறீர்கள், மந்தையோ மேய்க்காமல் போனீர்கள். நீங்க ஓப்பனா, டோர் ஓப்பனா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோங்கிறத கர்த்தர் பார்த்தார். டோர் ஓப்பனா இருக்கும்போது என்ன பண்ணோம்னு பார்த்தாரு. அப்ப க்ளோஸ் பண்ண பிறகு கர்த்தர் மேய்த்தார். தேவையான ஆகாரத்தை யார் மூலியமோ கர்த்தர் கொடுத்தார், எப்படியோ கொடுத்தார். நான் சொல்லுவேன், இந்த ரெண்டு வருஷத்துல சத்தியம் எது என்பதை அநேக விசுவாசிகள் கற்றுக்கொண்டார்கள். ஏற்கனவே சத்தியத்தை அறிந்த விசுவாசிகளுக்கு நான் சொல்லல, சத்தியம் எதுன்னு அறியாம இதுதான் சத்தியம்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்த எத்தனையோ விசுவாசிகளுக்கு உண்மையான சத்தியத்தை கர்த்தர் சொல்லி கொடுத்தார். நிறைய பேரு வசனத்து பக்கம் திருப்பப்பட்டார்கள். இந்த லாக்டவுன் அநேகரை கர்த்தருக்கு நேராக திருப்பியது. காரணம், அவர்களை கர்த்தரே மேய்த்தார். கர்த்தர் கொடுத்து ஒழுங்கா மேய்க்காத ஆடுகளை இந்த ரெண்டு வருஷம் கர்த்தர் மேய்த்தார். இப்ப ஆண்டவர் திருப்பி சான்ஸ் கொடுத்திருக்கிறார். நாம் மந்தையை நேசிப்போம், மந்தையை உண்மையும் உத்தமமாய் மேய்ப்போம். கமர்ஷியலாக மேய்க்கக்கூடாது, ஆதாயத்துக்கு எதிர்பார்த்து மேய்க்கக்கூடாது. எங்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு பரலோகத்தினுடைய பொறுப்புன்னு உணர்ந்து மேய்க்கணும். அப்படி மேய்க்கும் பொழுது அந்த ஆடுகள் உங்களுக்கு ஆகாரமாக இருக்காது, உங்களுக்கு கிரீடமாக இருக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் அவைகளினுடைய பலனை உங்களுக்கு கட்டளையிட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை, எங்களுக்கு கொடுக்கப்பட்டதான ஆடுகளை நாங்கள் சிரத்தையோடு கூட, உண்மையோடு கூட, பாரத்தோடு கூட மேய்ப்பவர்களாக, நாங்கள் கொளுத்ததை புசிக்கிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, நசல் கொண்டதையும் காயம்பட்டதையும் பிரித்து ஆண்டவரே நாங்கள் அதை கட்டுகிறவர்களாக ஒரு நல்ல மேய்ப்பர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.